Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன சர்ப்ரைஸ் இருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன போன்ற தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசி பலன்களை நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களையும் நீங்க தெரிந்து கொள்ள முடியும். மேலும் உங்க மொபைல் தேடி நமது rasi palangal தினந்தோறும் வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா இப்பவே நமது சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க இன்னைக்கு திங்கட்கிழமை rasi palangal என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் முதல் தேதி, ஆங்கில மாத பிறப்புங்க. இன்றைய தினம் புது வருட கணக்கெல்லாம் இன்னைக்கு போடுவாங்க. இன்றைய தினம் திங்கட்கிழமைங்க. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் பத்தொன்பதாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது கும்பராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு பதினோராம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. இரண்டாம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கையாக ராகு சுக்கிரன் சூரியன் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். ராசியிலேயே செவ்வாய் சனி சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி நண்பர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் தொட்டதெல்லாம் ஜெயிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நீங்க சும்மாவே இருக்கக்கூடாது. நிறைய பிளான் இன்னைக்கு நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. இன்றைய தினம் உங்கள் முயற்சிகள் மூலமாக நல்ல வளர்ச்சி நீங்கள் கண்டிப்பாக அடைய முடியும். இத்தனை நாளாக இருந்து வந்திருந்த சில விஷயங்கள் தோல்விகள் எல்லாம் இப்பொழுது மாறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நீங்க மீண்டும் ஒரு முறை தோல்வியடைந்த காரியங்களை ஒரு லிஸ்ட் தயார் பண்ணி நீங்க ஆட் பண்ணிக்கிட்டு ஒவ்வொன்றா நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. சுக்கிர பகவான் ராசி இரண்டாம் இடத்துல உச்சமடைந்து காணப்படுகிறார். இன்றைய தினம் வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக வந்து சேரக்கூடிய நல்ல சூழல் இருக்கிறதுங்க. நலமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நீங்கள் புதிதாக பண வரவுகளை கிடைக்கப்பெறக்கூடிய வகையில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை பெற முடியும். எந்த வியாபாரமாக இருந்தாலும் சரிங்க, அதில் நல்ல வருமானங்கள் பல மடங்கு ஈர்த்தக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறதுனால வருமானம் ஈட்டி நல்ல ஒரு திருப்திகரமான சூழலை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. வியாபாரிகளுக்கு நீங்கள் அற்புதமான ஒரு நாளுங்க. புதிய முயற்சியில் உங்கள் வியாபார ரீதியாக இன்னைக்கு நீங்கள் தாராள தாராளமாக நிறைய இன்னைக்கு மேற்கொள்ளலாம். பண வரவுகள் அதிகரித்து லாபங்கள் பெருகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால செல்வ செழிப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. உங்கள் குடும்பத்தில் ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா அதுக்குண்டான நல்ல ஒரு பேச்சுவார்த்தையில இன்னைக்கு நீங்கள் தாராளமாக நடத்தலாங்க. பொதுவாக இன்னைக்கு நீங்கள் பேசும்போது உங்களுடைய பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அது சிறப்பாக உங்களுக்கு நல்ல வெற்றிகளை பெற்றுத்தரும். அதனால சுபகாரிய எண்ணங்கள் எல்லாமே கை கொடுங்க. குடும்ப வாழ்க்கை ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். வீடே வந்து கலகலப்பாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையில ரொம்ப ஆனந்தத்தை இன்றைய தினம் அதிகமாக நீ அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால குடும்பத்தோட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுக்கு இழுபறியா இருக்கக்கூடிய பண வரவுகள் எல்லாமே இப்பொழுது தானாக கைக்கு வரக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அதனால பண வரவுகளை பாக்கியில வசூல் செய்ய இன்னைக்கு நீங்க தாராளமாக முயற்சி செய்யலாம்.
இன்றைய தினம் உங்களுக்கு நட்பு வட்டார பழக்க வழக்கங்கள்ல புதிய நண்பர்கள் நிறைய பேர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு நல்ல மேன்மையான முன்னேற்றகரமான ஒரு சூழல் அமைவதற்கு உங்க பேச்சு திறமையை பயன்படுத்துங்க. அலுவலக பணிகளில் உங்க அனுபவ அறிவு சிறப்பாக வெளிப்படும். உங்க பேச்சு திறமையின் மூலமாக நன்மைகள் அதிகமாக பெறக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். அற்புதமான ஒரு நாள். பெரும்பாலான குழப்பங்கள் வந்து உங்க மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் இன்னைக்கு நல்ல விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல மன தெளிவு இன்னைக்கு உங்களுக்கு உண்டாகும். உங்களுடைய வருமானம் அதன் மூலமாக அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்கு நண்பர்களே. தெளிவான ஒரு நாள். அதனால இன்னைக்கு நீங்க நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணலாம். சிந்தித்து செயல்படுங்கள். உங்களுக்கான பிளானிங் எல்லாமே இன்னைக்கு ஒர்க் அவுட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. நல்ல நாள் இன்றைய தினம். சில மங்களகரமான செய்தி ஒன்று இன்றைய தினம் வீடு தேடி வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அந்த ச நல்ல செய்திகள் மூலமாக உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் அதிகமான மகிழ்ச்சி பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. சில பேர் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான நபர்களாக இருப்பாங்க. அதிகமான துருதுருன்னு நல்ல சுறுசுறுப்பாக ஆக்டிவாக நல்ல ஒரு சாதுரியமான பேச்சுகள் மற்றும் சாதுரியமான செயல்பாடுகள் மிகுந்த நபர்களாக இருப்பாங்க. அவர்கள் எல்லாருமே உங்க தொழிலுக்கு உதவி செய்வாங்க. அதனால உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல லாபகரமான சூழ்நிலை ஏற்படுங்க. எனவே சக்திசாலியின் உதவி உங்களுக்கு தொழில் ரீதியாக கிடைக்கும். அதிக லாபத்தை நீங்கள் பெருக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகுங்க. சில பேர் வந்து வண்டி வாகனங்கள் வந்து மாற்றலாம்னு யோசிப்பீங்க. டூ வீலர் அல்லது ஃபோர் வீலர் வந்து நீங்கள் பழசை கொடுத்துட்டு புதுசு ஒன்று வாங்கலாமா அப்படின்னு யோசிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய ஐடியாக்கள் உங்களுக்கு அதன் மூலமாக இருக்குங்க. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். நலன் அதிகமாக கிடைக்கும். நீங்கள் தாராளமாக அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கான முயற்சிகள் பெரும்பாலான வெற்றிகள் பெறுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் உங்க மனதிற்கினிய உங்க காதலரை சந்தித்த பிறகு உங்க வாழ்க்கையில வேற எதுவுமே தேவையில்லைங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க பொறுமையாக இருக்கணுங்க. இன்றைய தினம் மற்றவங்க சொல்றதை நம்பிலாம் நீங்க முதலீடு பண்ணக்கூடாது தொழில். அதனால பணம் லாஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால உங்களுடைய சுய புத்தியின் மூலமாக நீங்க முதலீடு செய்வது நல்லது. இன்றைய தினம் உங்களுடைய இயல்பான அன்பு காரணமாக நீங்க அனைவரிடமும் கனிவோடு அன்போடு நடந்துக்கிறதன் மூலமாக மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு நிறைய ஏற்படுங்க. சில சமுதாய நிகழ்ச்சிகளில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தா நீங்க தாராளமாக கலந்துக்கங்க. அதன் மூலமாக நல்ல ஒரு ரிலாக்ஸேஷனை நீங்க பெற முடியும். மனசு வந்து நல்ல ஒரு இனிய மனநிலையை வைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதன் மூலமாக உருவாகுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சில உணர்ச்சி மயமான இடையூறுகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. சென்டிமெண்டலான சில அப்டக்கல்ஸ்லாம் இன்னைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் எதையும் உங்க மனதை பாதிக்காமல் நீங்க உங்க வழக்கமான வேலைகளை தொடர்ந்து செய்யுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது சின்ன சின்ன விஷயங்களுக்காக நீங்க வந்து அலுவலக பணியிலிருந்து நீங்க சீக்கிரமாக பர்மிஷன் போட்டு வீட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். அதன் மூலமாக உங்க குடும்ப வாழ்க்கையோட நீங்க அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண முடியுங்க. சில பேர் வந்து குடும்பத்தோட நடைபயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியை பெறணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பாக மூன்றாம் நபர் தலையீட்டை வந்து அனுமதிக்க கூடாதுங்க. உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் நடுவுல நாட்டாமை டு நாட்டாமைங்கிற மாதிரி நீங்க உங்க வாழ்க்கை துணைக்கிட்ட எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஷேர் பண்ணிக்கோங்க. மூன்றாம் நபர் பேசுறாங்க, இடையில பூந்து பஞ்சாயத்து பண்றாங்க அப்படின்னா அதெல்லாம் அலோவ் பண்ணாம டைரக்டா நீங்க உங்க வாழ்க்கை துணை கூட பேசி பிரச்சனைகளை எல்லாம் நீங்க நல்ல வகையில் சால்வ் பண்ணிக்க முயற்சி மேற்கொள்ளலாம். நல்ல ஒரு புரிதல் மேம்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் லைட் எல்லோ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் எயிட் இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. நல்ல சூழல், சந்தோஷமான சூழல் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய ஒரு நாள். உங்களுக்கு கைக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகள், பண வரவுகள் ஏதாவது பெண்டிங் இருந்தது அப்படின்னா அதெல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு வசூலாகும். அதனால உங்களுக்கு தன வரவுகள் மேம்படக்கூடிய ஒரு நாளுங்க. ஹாப்பியாக இருப்பீங்க. சதயம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல முன்னேற்றகரமான ஒரு வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு வந்து சேரும். அற்புதமான ஒரு நாள். சுபகாரிய முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு சிறப்பாக கைகூடும். அதனால திருமணம் அல்லது இதர ஏற்பாடுகளை தாராளமாக இன்னைக்கு செய்யலாங்க. புதிய நண்பர்கள் நிறைய பேர் கிடைக்கிறதுனால நட்பு வட்டாரம் மேம்படக்கூடிய ஒரு நாளுங்க. நண்பர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சொத்துங்கிறத நீங்க மறந்துடாதீங்க. அதனால முன்னேற்றங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். பூரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் திருப்தியான வியாபார வாழ்க்கை காத்திருக்குங்க. அதனால வியாபாரிகளுக்கு யோகமான ஒரு நாள். புதிய புதிய மனத்தெளிவு இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுறதுனால, குழப்பங்கள் நீங்கிறதுனால உங்க காரியங்களை நீங்க ஃபோக்கஸ் அதிகமாக பண்ண முடியும். வெற்றிக்கான பாதையை திட்டமிட்டு உருவாக்குவதற்கான நல்ல ஒரு தெளிவான ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாள், நலன் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள், திருப்தி வியாபாரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.